அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோளுக்கும் நடுவில் இடைவெளி இருக்குது. ஒவ்வொரு கோளும் தன்னுடைய துணைக்கோளுக்கும் ஒரு இடைவெளியை பின்பற்றிட்டே வருது. அந்த இடைவெளியில் தான் அது எல்லாமே இயங்குது. நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் ஒரு இடைவெளி இருக்குது. அதே மாதிரி நம்முடைய ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் இடைவெளி வேணும்னு அரசாங்கம் சொல்லுது. இப்படி எல்லாவற்றிற்குள்ளும் இந்த இடைவெளியானது இருக்கிறது. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அணுவுக்குள்ள இந்த புரோட்டான் எலக்ட்ரான் அந்த நடுவில் இடைவெளி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி எல்லா பகுதிகள்லேயும் இடைவெளி இருக்குது. நமக்கு வெளியே இருக்கிற இடைவெளி பற்றி நமக்கு தெரியும். இப்போ ஒரு வாகனம் போச்சுன்னா அந்த வாகனத்துக்கும் நமக்கும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி வேணும். அந்த இடைவெளியில் தான் நாம் அந்த பாதையில் பயணம் செய்யணும் அப்படின்னு விதிமுறை இருக்குது. வெளியே இருக்கிற இடைவெளிகளை பற்றி நமக்கு நல்லா தெரியும். நாம் அந்த இடைவெளியை பின்பற்றுகிறோம். வெளியே இருக்கிற இடைவெளியை பற்றிய அறிவு எவ்வளவு நமக்கு இருக்குதோ அதே அளவுக்கு நமக்கு உள்ளே இருக்கிற இடைவெளியை பற்றி நமக்கு தெரியாது. வெளியிருக்கிற இடைவெளியை பற்றி இருக்கிற ஞானம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளி பற்றி நம்மிடம் கிடையாது. நம்மிடம் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டிய இடைவெளி என்ன இருக்குது? இப்போது நம்முடைய ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் நடுவில் இடைவெளி இருக்குது. நாமெல்லாம் என்ன நினச்சிட்ருக்கோம் தியானத்தில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம் செய்யும்போது நமக்கெல்லாம் சொல்லித்தரப்படக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய எண்ணத்தை கவனியுங்கள், உங்களுடைய எண்ணத்தின் மீது உங்களுடைய கவனத்தை வையுங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லித்தரப்படுது. நாம் இது என்ன பண்ணுறோம்னா, காலம் காலமாக இதையே செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து நம்முடைய எண்ணத்தின் மீது நம்முடைய கவனத்தை வைத்து நாம் பழகி வர்றோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு எந்த விதமான முன்னேற்றம் இருக்காது. அந்த எண்ணத்தின் மீது நீங்கள் தொடர்ந்து கவனம் வைத்து கொண்டே வந்தால் அதில் நீங்கள் புரிந்து கொள்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் உண்மையில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எண்ணத்தின் மீது கவனம் வைங்கன்னா நாம் அந்த மூவிங் ஆப்ஜெக்ட் மேலே, அந்த நகரக்கூடிய அந்த எண்ணங்களின் மேலே கவனம் வைக்கிறோம். ஆனால் அவர்கள் ஞானிகள் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்களை கவனிங்க. எண்ணங்களை கவனிக்கும் போது தான் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன அந்த இடைவெளி உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. எண்ணங்கள் கவனிங்கன்னா நாம் என்ன நினச்சிக்கிறோம்னா, எண்ணங்களையே போகிற வர்ற எண்ணங்களையே கவனிக்கிறதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. மாறா அந்த நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு இடையே சின்ன சின்ன இடைவெளி இருக்கிறது. உதாரணமாக நாம் ஒரு புத்தகத்தை படிக்கிறோம். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது பார்த்திங்கன்னா அதை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே போகிறோம். ஆனால் நாம் உன்னிப்பாக கவனித்தா புரியும், ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கு நடுவில் ஒரு இடைவெளி இருக்கும். அப்படி இடைவெளி இல்லாமல் அந்த வார்த்தைகளை தொடர்ந்து நீங்கள் அவங்க பிரிண்ட் பண்ணாங்கன்னா நம்மால் படிக்க முடியாது. முதல்ல அந்த வார்த்தைகளுக்கு இடைவெளி இருக்கும், அப்புறம் அந்த பத்திகளுக்கு நடுவில் இடைவெளி இருக்கும். ஒவ்வொரு பத்தியாக அந்த இடைவெளி கொடுப்பாங்க. அப்போ தான் அதை நாம் படிப்பதற்கு சுலபமாக இருக்கும். அப்போது நாம் நமக்குள் எங்கே சென்று தங்குவது, அல்லது நம்முடைய சொந்த வீடு, அல்லது நாம் உள்ளே தங்கக்கூடிய இடம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய வெட்ட வெளி, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எங்கே இருக்குன்னா அது எண்ணங்களில் இல்லை. அந்த ஒரு எண்ணத்திற்கும் இரண்டு அடுத்த எண்ணத்திற்கும் நடுவே அந்த மர்மம் மறைந்திருக்கிறது. நிறைய பேர் எண்ணங்களை பின்னாடியே ஓடி களைச்சி போயிடுவாங்க. அதனால தான் நிறைய பேர் தியானம் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. தியானத்திலான எல்லாம் ஒன்றும் நடக்காது, அதில் ஒன்றும் இல்லை, என்ன இருக்குது உள்ளே போனால் வெறுமனே இந்த குப்பைகள் தான் ஓடுது, அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதனுடைய அற்புதம் என்னவென்றால், அதனுடைய ரகசியம் எங்கே மறைந்திருக்கிறது என்றால், அந்த ஒரு எண்ணத்திற்கும் அடுத்த எண்ணத்திற்கும் நடுவே, இரண்டு எண்ணங்களுக்கு நடுவே அந்த ரகசியத்தினுடைய சாவி மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நாம் ஒரு கட்டடத்தை பார்க்குறோம். கட்டடத்தை பார்க்கும்போது நீங்கள் அந்த செங்கல்ல ஒரு செங்கல்லுக்கும் இன்னொரு செங்கல்லுக்கும் நடுவில் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை வேறு ஏதோ ஒன்றை கொண்டு நாம் நிரப்புகிறோம். அப்படி வெளியே சுற்றிலும் அந்த சுவரை எழுப்பி அதுக்கு நடுவில் இருக்கிற இடைவெளியில்தான் நாம் வாழ்கிறோம். ஒரு பானை இருக்குது. அந்த பானையை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பானையை நீங்கள் எப்படி பயன்படுத்தீங்கன்னா, பானையை நாம் பயன்படுத்த முடியாது. பானையை நாம் பயன்படுத்துறது இல்லை. மாறா எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பானைக்குள் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை பயன்படுத்துகிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பயன்படுவது என்ன? பொருட்கள் அல்ல, பானை அல்ல. அந்த பானைக்கு நடுவே இருக்கும் இடைவெளி தான் நமக்கு பயன் தரும். அதைத்தான் நாம் பயன்படுத்தவும் முடியும். எனவே நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எண்ணங்களில் இருப்பது சாத்தியமில்லை. எண்ணங்களில் நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. ஏனென்றால் எண்ணங்கள் நகர்பவை. அப்போ எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அது நகராது, அது நகர்வதில்லை. எனவே அந்த பகுதியை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்போ நாம் பயன்படுத்துவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்களை அல்ல. இப்போ உங்களுக்கு வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டை பயன்படுத்த முடியாது. அந்த வீட்டை நீங்கள் முழுமையாக அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. மாறாக நாம் பயன்படுத்துவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டிற்கு நடுவே இருக்கும் இடைவெளியை. எனவே நம்முடைய வெளி வாழ்க்கை எப்படி இடைவெளியை பயன்படுத்தி வாழப்படுகிறதோ அதே போல் நம்முடைய உள்தன்மையும் உள் வாழ்க்கையும் இடைவெளி சார்ந்தது தான். அந்த இடைவெளி இல்லாமல் அல்லது அந்த இடைவெளியை நீங்கள் கண்டுபிடிக்காமல் கண்டடையாமல் உங்களுடைய வாழ்வை நீங்கள் நடத்த முடியாது. அப்போ நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, தொடர்ந்து வரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் பின்பற்றி கொண்டே போனால் நீங்கள் களைப்படைவீர்கள். நிறைய பேருக்கு நம்முடைய வாழ்க்கையில் விரக்தி, சோகம், வருத்தம் போன்றவையெல்லாம் ஏற்பட காரணம் என்னென்னா, இந்த எண்ணங்களை தொடர்ந்து பின்பற்றி போய் அந்த எண்ணங்களை செயல்படுத்த முடியுமா, அந்த எண்ணங்களின் மீது ஏதாவது நாம் நம்முடைய ஆளுமையை செலுத்த முடியுமா என்று அந்த எண்ணங்களோடு நகர்ந்து கொண்டிருப்பதைத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் சோர்வு என்கிறோம். எனவே யாருக்கெல்லாம் சோர்வு ஏற்படுகிறதோ, விரக்தி ஏற்படுகிறதோ, இவையெல்லாம் அந்த எண்ணங்களோடு சேர்ந்து நாமும் நகர்வதாலே ஏற்படுவது. இப்போ நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீங்கள் பயணம் மேற்கொள்ள முடியும். ஒரு வாகனத்தில் ஒரு வாகனம் நகருது, நீங்கள் அதனோடு சேர்ந்து பயணம் மேற்கொள்ள முடியும். ஆனால் இரவில் நீங்கள் வாகனத்திலிருந்து இறங்கி ஓரிடத்தில் நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். அதன் பிறகு தான் நீங்கள் மறுநாள் பயணத்தை நீங்கள் ஒரு சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நீங்கள் செய்ய முடியும். அப்போ தொடர்ந்து நீங்கள் வாகனத்திலேயே அந்த வாகனத்தோடு இயங்கும் வாகனத்தோடு நீங்கள் உங்களை இணைத்து கொண்டிருந்தால் நீங்கள் களைப்படைகிறீர்கள். இதுதான் எண்ணத்திலேயும் நடக்குது. எப்படி ஒரு வாகனத்தோடு இணைந்து செயல்படும் போது நாம் களைப்படைகிறோமோ, வாகனம் களைப்படைவதில்லை, அது ஓடிட்டே தான் இருக்கும். எண்ணம் களைப்படையாது. மாறாக எண்ணத்தை பின்பற்றி அதனுடன் ஓடும் நாம் களைப்படைகிறோம். அப்படியானால் நாம் நம்மை மீண்டும் உற்சாகப்படுத்தி கொள்வதற்கும் நம்மை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வதற்கும் ஓய்வெடுப்பதற்குமான இடம் எது என்றால் நகரும் பொருள் அல்ல, நகராத பொருள். ஒரு நகரும் பொருளை நீங்கள் ஓய்வெடுக்கிறத விட நகராத பொருளில் ஓய்வெடுக்கிறதுங்கிறது முற்றிலும் வேறானது. நீங்கள் ஒரு ட்ரெயின்லேயோ ஒரு பஸ்லேயோ உறங்குறதுக்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பாயிலேயோ ஒரு கட்டிலேயோ உறங்குறதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. நகரும் பொருளில் உங்களுடைய தூக்கம் ஆழமானதாக இருக்காது. எனவே தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எண்ணத்திலேயே ஓய்வெடுத்துட்டு இருப்பாங்க. ஓய்வெடுக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கு அந்த ஓய்வும் அந்த அமைதியும் கிடைக்குமா என்றால் கிடைக்காது. அப்போது வெளியே எப்படி இடைவெளியில் நாம் வாழ்கிறோமோ அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய இடைவெளியில் நாம் வசிப்பது தான் அதற்கு பெயர்தான். அந்த இடைவெளியில் நாம் தங்குவதன் பெயர்தான் நிம்மதி அப்படின்னு பேர். அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னா எண்ணங்களில் இருப்பதல்ல, எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளியில் வாழ்வது என்று பொருள். நாம் அமைதி எங்கெங்கேயோ தேடுறோம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி உலகத்திலேயே மிக உயர்ந்த காஸ்ட்லியான பொருள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமைதி தான். எல்லோரும் வேறு என்னமோ சொல்லுவாங்க, தங்கம்னு சொல்லுவாங்க, பிளாட்டினம்னு சொல்லுவாங்க, எதையோ சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே அதிக அளவு செலவிடப்படுவது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுக்காகவோ மக்களுடைய ஆரோக்கியத்துக்காகவோ மருத்துவத்திற்காகவோ கல்விக்காகவோ செலவிடப்படுவதில்லை. உலக அமைதிக்காகத்தான் அவ்வளோ கோடிக்கணக்கான டாலர்கள் செலவு செய்யப்படுகின்றன. மற்ற எல்லாவற்றையும் விட அதிகமான செலவு, பொருட்செலவு எதற்கு என்று கேட்டீர்களாலே ஆனால் அது உலக அமைதிக்காகத்தான். எனவே உலகத்திலேயே விலை உயர்ந்த பொருள் என்னவென்றால், விலை மதிக்க முடியாத மதிப்பிட முடியாத பொருள் என்னவென்றால் அது அமைதி. எனவே அந்த அமைதியில் வாழ்வதைத்தான் நாம் நம்முடைய நோக்கமாக வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் அந்த அமைதியில் வாழ்கிறதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் லட்சியமாக வைத்திருக்கிறார். எல்லாருக்கும் வாழ்க்கையில் அமைதி தேவைப்படுது. அதாவது உடை தேவைப்படாத மனிதர்கள் இருக்கலாம், குடும்பம் தேவைப்படாத மனிதர்கள் இருக்கலாம். சில பேருக்கு உணவே வேண்டாம், காற்றை உண்டே நான் உயிர் வாழ்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்கிற மனிதர்கள்லாம் இன்றைக்கி இருக்காங்க. அவர்களுக்கு உணவு கூட வேண்டியதில்லை. ஒரு சிலருக்கு பொருள் வேண்டியதில்லை, ஒரு சிலருக்கு ஆடம்பரம் வேண்டியதில்லை, புகழ் வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் நீங்கள் துறக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் துறக்கலாம். ஆனால் நீங்கள் அமைதியை துறக்க முடியும். இப்படி வேணால் சொல்லலாம். அதாவது அமைதிக்காக இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் துறந்தவர்கள் இருக்கிறார்கள். ஞானிகள்னு நாம், துறவிகள்னு நாம் யாரை குறிப்பிடுறோம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் துறந்தவர்கள். ஆனால் எதற்காக என்ற கேள்வி வரும்போது அவர்கள் தங்களுடைய அமைதிக்காக அவை அனைத்தையும் துறந்தார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த அமைதி. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமைதி என்பது அவ்வளவு மதிப்பு மிக்கது. எனவேதான் ஞானிகள் மற்ற எல்லாவற்றையும் துறந்தாலும் எனக்கு என்னுடைய அமைதி மட்டும் போதும் என்று அதை பிடித்து கொண்டு வாழ்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் அமைதியை இழந்து பொருட்களை பிடித்திருப்பார்கள். ஆனால் ஞானிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த அமைதிக்கு கேடு வருமானால், அந்த அமைதிக்கு இடைஞ்சல் வருமானால் அவர்கள் பொருட்களை துறக்கிறார்கள். எதை துறக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் நீங்கள் சம்சாரியா சன்னியாசியா என்பது முடிவு செய்யப்படுகிறது. எனக்கு அமைதி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அடுத்தவருடைய சொத்தை நான் அபகரித்து அதோடு நான் வழக்கு நடத்தி கொண்டிருப்பேன் என்று நீங்கள் முடிவு செய்யலாம். அல்லது தன்னுடைய இந்த சொத்தினாலே எனக்கு இந்த அமைதி போகிறது என்று நீங்கள் அதை தூக்கி போட்டுவிட்டு நீங்கள் அமைதிக்குள் சென்று விடலாம். எனவே அனைத்தையும் துறப்பவர்கள் அமைதியை துறப்பதில்லை. இதை அடிப்படையாக நாம் புரிஞ்சுக்கணும். துறவுன்னா எல்லாத்தையும் துறக்கிறதுன்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் நீங்கள் துறக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய அனைத்தையும் துறக்க முடியுமானால் உங்களுக்கு உள்ளே இருக்கிற அமைதியை நீங்கள் துறக்க முடியாது. அதாவது அமைதியை துறந்து துறவியானவர்கள் சம்சாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
யார் தன்னுடைய அமைதியை துறந்து விட்டு மற்ற பொருட்களை பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சம்சாரிகள். யார் சன்னியாசி என்றால் அந்த அமைதியை கெடுக்கக்கூடிய பொருட்களை விட்டுவிட்டு அமைதியை பிடித்துக்கொள். அப்போ எல்லோரிடமும் ஏதோ ஒன்று இருக்கிறது. சம்சாரியிடமும் ஒன்று இருக்கிறது, சன்னியாசியிடமும் ஒன்று இருக்கிறது. ஆனால் அது என்ன என்பதில் தான் வேறுபாடு. எதை துறந்து எதை பிடித்துக் கொள்வது. சம்சாரி ஒன்றை துறந்து ஒன்றை பிடித்துக் கொள்கிறான், சன்னியாசி ஒன்றை துறந்து ஒன்றை பிடித்துக் கொள்கிறான். சம்சாரி அமைதியை துறந்து பொருட்களை பிடித்துக் கொள்கிறான், சன்னியாசி பொருட்களை துறந்து அமைதியை பிடித்துக் கொள்கிறான். இவ்வளவுதான். அப்போ சம்சாரியும் ஏதோ ஒன்றை துறக்க வேண்டும், சன்னியாசியும் ஏதோ ஒன்றை துறக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்தில் இருக்கும் எல்லோரும் துறவிகள் தான், ஏதோ ஒன்றை துறந்தவர்கள் தான். அப்போ நாம் நம்முடைய உள்தன்மைக்குள் செல்லும்போது எந்த இடத்தில் இந்த அமைதி தோன்றுகிறது, அமைதியினுடைய பிறப்பிடம் என்ன அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா மனமற்ற நிலையில் அது தோன்றுகிறது, மனம் இல்லாமல் போகும்போது அது தோன்றுகிறது என்று சொல்கிறார்கள். மனம் இல்லாமல் போகும்போது தோன்றுவதில்லை. அந்த மனம் இல்லை என்று இவர்கள் எதை சொல்கிறார்கள்? எண்ணங்கள் இல்லாத போது மனம் இல்லை என்று சொல்கிறார்கள். எண்ணங்கள் இல்லை என்றால் எண்ண ஓட்டங்கள் இல்லாத போது மனமற்ற நிலை தோன்றுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எண்ணங்கள் ஒருபோதும் இல்லாமல் போகாது. எண்ணங்கள் எப்போதுமே அங்கே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் தியானத்தில் நமக்கு மனம் இல்லாதது போல தோன்றுகிறதே, மனமற்ற நிலை போல தோன்றுகிறதே என்றால் அந்த நிலை ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் இடையே ஏற்படக்கூடிய இடைவெளி. அந்த இடைவெளியைத்தான் நாம் மனமற்ற நிலை என்று குறிப்பிடுகிறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எண்ணங்கள் இல்லாமல் போவது மனமற்ற நிலை அல்ல. அப்படி ஒரு நிலை சாத்தியமும் அல்ல. எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா சில நேரங்களில் எண்ணங்கள் இல்லாதது போல தோன்றுகிறதே, அதனுடைய மர்மம் என்ன என்றால் எண்ணங்கள் இல்லாமல் போவதில்லை. ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் நடுவே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அதிகரிக்கிறது. நீங்கள் சாதாரண நிலையில் இந்த எண்ணத்திற்கு ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை பற்றி உங்களுக்கு தெரியாதனால இந்த எண்ணம் தொடர்ந்து ஓடுவதாக உங்களுக்கு தெரிகிறது. தியானத்தில் என்ன நடக்கிறது என்றால், தியானத்தில் எண்ணங்கள் மெதுவாக ஓடுகின்றன. மெதுவாக ஓடும்போது அந்த இடைவெளி பெரிதாக உங்களுக்கு தெரிகிறது. அந்த இடைவெளியில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் அந்த இடைவெளியோடு தொடர்பு கொள்ளும்போது ஆழ்ந்த தியான நிலை ஏற்படுகிறது. இப்போ தியான நிலை ஒரு ஆழ்ந்த நிலை எப்போ ஏற்படுதுன்னா எண்ணங்கள் இல்லாமல் போகும்போதல்ல. எண்ணங்கள் இல்லாமல் போகாது. அந்த எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளியில் நீங்கள் இருப்பது. தியானம் இல்லாத போது எண்ணங்களில் நீங்கள் இருக்கிறீர்கள், எண்ணத்தோடு இருக்கிறீர்கள். தியானத்தில் ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் நடுவே இருக்கக்கூடிய இடைவெளியில் இருக்கிறீர்கள். இந்த இடைவெளி, அதாவது நீங்கள் இந்த இடைவெளியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெளியே வந்து திரும்ப நீங்கள் எண்ணத்தோடயே இருக்கலாம்.
இது சாதாரண நிலை. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எண்ணத்தினுடைய இடைவெளிக்கு போயிட்டு திரும்பி வரமாட்டாங்க. அவர்களைத்தான் நாம் ஞானிகள் என்று அழைக்கிறோம். யார் ஒருவர் எண்ணங்களற்ற, எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய, எண்ணங்களற்ற என்ற வார்த்தையே தவறு, எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளிக்குள் பிரவேசித்து பின்னர் திரும்பி எண்ணங்களுக்கு திரும்புகிறாரோ அவரை சாதாரண தியானி, அவரை சீடர் என்று குறிப்பிடுகிறோம். யார் சீடர் அப்படின்னா, எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளிக்குள் சென்று திரும்ப எண்ணத்தை பிடித்து கொள்வது, இவர் சீடர். யார் குரு என்றால், யார் ஒருவர் எண்ணத்தின் இடைவெளிக்கு சென்று திரும்ப அந்த எண்ணத்தை பிடித்து கொள்ளாமல் இருக்கிறாரோ அல்லது தேவைப்படும் போது பிடித்து கொள்கிறாரோ அவரைத்தான் நாம் குரு என்கிறோம். இதுதான் குருவுக்கும் சீடருக்குமான வேறுபாடு. இப்போது நாம் ஒவ்வொரு நிலையிலும் நகர்ந்து செல்லும் பொருளோடு இணைந்திருக்கிறோம். அதனால தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்போம். நம்மளால் சும்மா இருக்க முடியாது. சும்மா இருக்கிறது அப்படின்னா நாம் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதாவது நீங்கள் ஆன்மீகத்தில் சும்மா இருப்பது அப்படிங்கிற பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த வேலையுமே செய்யக்கூடாது, எந்த வேலையுமே நீங்கள் செய்யலைன்னா சும்மா இருக்கிறது அப்படிங்கிற பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. சும்மா இருப்பது என்றால் என்னவென்றால், நகர்ந்து சென்று கொண்டிருக்கும் அந்த எண்ணத்தோடு தொடர்ந்து பயணம் செய்யாமல் அந்த எண்ணத்திற்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளியில் இருப்பது. அந்த இடைவெளியில் இருப்பதைத்தான் நம்ம சும்மா இருக்கிறதுன்னு சொல்கிறோம். வெளியே நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த எண்ணத்தோடு தொடர்ந்து நீங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சும்மா இல்லை, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இந்த இரண்டு எண்ணங்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த இடைவெளிக்குள் நீங்கள் சென்று தங்கிவிட்டால் இப்போது நீங்கள் செய்வதற்கு எதுவும் இல்லை, நீங்கள் எதுவும் செய்வதில்லை. எனவே நீங்கள் இப்போது சும்மா இருக்கிறீர்கள். அப்போது நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் இந்த இடைவெளியை சுமந்து வருகிறது. இப்போ மேகம் பாருங்கள், மேகம் நகர்ந்து போகுது. இந்த மேகம் நகரும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாலும் பின்னாலும் இடைவெளி இருக்கும். இந்த இடைவெளி எப்போது நிரப்பப்படுகிறதோ அல்லது அந்த இடைவெளி இல்லாமல் போகிறதோ அப்போது இடியும் மின்னலும் தோன்றுகின்றன. நம்முடைய வாழ்க்கையில் இடி மின்னலெல்லாம் அப்போ தான் தோணுது. இந்த இடைவெளி குறையும் போது, ரெண்டு மேகத்திற்கான இடைவெளி குறையும் போது இந்த மேகங்கள் ஒன்று கூடி வருகின்றன, ஒன்றை ஒன்று தன்னைத்தானே தன்னோடு மோதிக்கொள்கின்றன. எண்ணங்களினுடைய மோதல் தான் நமக்குள் ஏற்படக்கூடிய கவலை, பதட்டம், டிப்ரெஷன், நாம் என்னென்னமோ சொல்கிறோம் இல்லையா? இந்த இரண்டு எண்ணங்கள் மோதிக்கொள்வது, நம்முடைய எண்ணமும் அடுத்தவருடைய எண்ணமும் மோதிக்கொள்வது, இதைத்தான் நாம் சண்டைன்னு சொல்கிறோம். இரண்டு மேகங்கள் மோதும் போது எப்படி இடி இடிக்கிறதோ அதே போல் அந்த இரண்டு பேருடைய எண்ணங்கள் மோதும் போது அங்கே போராட்டம் வெடிக்கிறது, சண்டை வருகிறது.
அப்போ இரண்டு எண்ணங்கள் என்ன செய்ய முடியும் என்றால், இரண்டு எண்ணங்கள் இடைவெளி விட்டு பயணம் செய்ய முடியும். அது சாதாரண எண்ணங்களுடைய நகர்வு என்று சொல்கிறோம். அதே போல் இரண்டு எண்ணங்கள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ள முடியும், முட்டிக்கொள்ள முடியும். நான் என்னுடைய எண்ணம் தான் சரி என்று நான் போராடுகிறேன், அவருடைய எண்ணம் எனக்கு எதிரே இருப்பவருடைய எண்ணம் தான் சரி என்று அவர் போராடுகிறார். இந்த இரண்டு எண்ணங்களும் ஒன்றை ஒன்று முட்டிக்கொள்கின்றன. இப்போது அங்கே பெரும் சப்தம் தோன்றுகிறது. அதனால தான் இந்த ரெண்டு பேரும் சப்தமாக பேசிக்குவாங்க. சண்டை போடும்போது பாருங்கள், மெதுவாக பேசிக்க மாட்டாங்க, சத்தமாக பேசிக்குவாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இரண்டு எண்ணங்களும் வேகமாக மோதுகின்றன. இந்த மோதலில் தான் பெரிய இடி மின்னல், அதன் பிறகு அதை நினைத்து வருந்துவது அல்லது எதிராளி தோற்கும் போது வருந்தும் போது கண்களில் மழை தோன்றுகிறது. எனவே இரண்டு எண்ணங்கள் என்ன செய்ய முடியும் என்றால் இடைவெளி விட்டு பயணிக்க முடியும், அல்லது அந்த இரண்டு எண்ணங்களும் ஒன்றை ஒன்று மோதிக்கொண்டு போராட்டத்தை உண்டு பண்ண முடியும். மூன்றாவதாக அந்த எண்ணங்களின் அந்த இடைவெளியை தொடர்ந்து பராமரித்து கொள்வது. ஒரு தியானி என்பவன் அல்லது ஒரு ஞானி என்பவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த இரண்டு எண்ணங்கள் ஒன்றை ஒன்று மோதாமல் பார்த்து கொள்கிறார். இப்போது நம்ம வீட்டில் எலக்ட்ரிசிட்டி ஒயரிங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒயரிங் மேலே பார்த்தீங்கன்னா உள்ள கம்பி இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா ரப்பரில் கோட்டிங் அல்லது பிளாஸ்டிக்கில் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த இரண்டு ஒயரும் ஒரே இடத்துல போகுது. எதுக்காக அந்த கோட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டு கம்பிகளும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளக்கூடாது. அப்படி தொட்டுக்கொண்டால் என்ன ஆகுனா ஷார்ட் ஆகிடும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, வெளியே இருக்கிற கம்பி எப்படி ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளும் போது ஷார்ட் ஆகுதோ அதே போல் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்ணங்களும் ஒன்றை ஒன்று தொட்டால் ஷார்ட் ஆகிடும். இந்த ஒன்றை ஒன்று தொட்டு ஷார்ட் ஆகத்தான் நம்ம குழப்பம்னு சொல்கிறோம். ஒரு எண்ணத்தோடு இன்னொரு எண்ணம் போய் மோதி அந்த இடத்துல ஷார்ட் ஆகிறது. அப்போ இதை எப்படி சரி செய்வதுன்னா, அப்போ ஒரு ஞானி என்பவர் என்ன செய்கிறார் என்றால், எண்ணங்களை வென்றவரோ, எண்ணங்கள் இல்லாமல் போனவரோ, மனமற்று போனவரோ ஞானி அல்ல. இந்த இரண்டு எண்ணங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை யார் பராமரிக்கிறாரோ அவர் தான் ஞானி. ஞானியுடைய வேலை ரொம்ப சுலபம். இந்த ரெண்டு எண்ணங்களும் ஒன்றை ஒன்று மோதிக்கக்கூடாது, கிளாஷ் ஆகக்கூடாது. அதை நீங்கள் அந்த கேப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டே போனீங்கன்னா போதும், இவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் எந்த குழப்பமும் இல்லை. இப்போ நாம் சில நேரங்களில் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்முடைய அந்த எண்ணங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு நமக்கு தெரியாதனால தியானத்தில் மட்டும்தான் நமக்கு நம்முடைய எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னு கவனிக்கிறோம். மற்ற நேரங்களை நம்ம கவனிக்கிறது இல்லை. எனவே இது தாறுமாறாக ஓடி ஒன்றை ஒன்று மோதி ஒன்றோடு ஒன்று கிளாஷ் ஆகி கிராஷ் ஆகி இது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துகிறது.
ஞானி இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சேதத்தை எப்படி தவிர்க்கிறார் என்றால், இப்போ நாம் போக்குவரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம், ஒரு நல்ல டிரைவர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, எந்த வாகனத்தோடும் தன்னுடைய வாகனத்தை உரசாமல் ஓட்டிச் செல்வர் தான் சிறந்த டிரைவர். அதே போல் உள்ளே நமக்குள்ளே ஓடக்கூடிய இந்த எண்ணங்களை ஒரு எண்ணத்தோடு இன்னொரு எண்ணம், அல்லது நம்முடைய, அதாவது நம்ம வண்டி நாமே கொண்டு போய் ஏதாவது ஒரு செவுத்துல இடிக்கவும் கூடாது, முன்னாடி வர்ற வண்டியிலையும் இடிக்கக்கூடாது. இதுதான் ஒரு சிறந்த டிரைவரினுடைய திறமை, அடையாளம் அதுதானே. அப்போது நாம் நமக்குள்ளே ஓடக்கூடிய எண்ணங்களையும் ஒன்றோடு ஒன்று மோத செய்யக்கூடாது, நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த அவருடைய எண்ணங்களிலும் சென்று மோதிவிடக்கூடாது. இந்த டிரைவிங் தெரிஞ்சு இந்த ஓட்டும் வித்தை யாருக்கு தெரிகிறதோ அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே சுமூகமாக நடக்கும். இப்போ இந்த இடைவெளியினுடைய பலன் என்ன, பயன் என்ன என்று பார்த்தீர்களானால் இதுதான் இந்த இடைவெளியினுடைய பலன். அல்லது இந்த இடைவெளி என்ன செய்கிறது அப்படின்னா, நமக்குள்ளும் இந்த இடைவெளியானது ஒரு பாதுகாப்பான பயணத்தை செய்வதற்கு மேற்கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது. அதே போல் மற்றவர்களோடு நம்முடைய உறவும் சுமூகமாக இருப்பதற்கு இந்த எண்ண இடைவெளியானது உதவியாக இருக்கிறது. அப்போது நமக்கு எண்ணங்களாலே உபயோகம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த இடைவெளியாலே நிறைய உபயோகம் இருக்கிறது. எனவே இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இந்த எண்ணங்கள் வழங்கப்பட்டிருப்பதே இந்த இடைவெளியினாலே நாம் பலனடைய வேண்டும் என்பதற்காக தான். இந்த எண்ணங்களால் நாம் அடைகிற பலனை விட, இன்னும் சொல்லப்போனால் இந்த எண்ணங்களால் நாம் அடையக்கூடிய பலனை விட நமக்கு தொந்தரவுகள் தான் அதிகம். நிறைய பேர் ஏன் தியானம் செய்கிறாங்க அப்படின்னா, இந்த எண்ணங்களுடைய தொந்தரவு அதிகமாக இருக்குது. ஏன் இந்த எண்ணங்களுடைய தொந்தரவு அதிகமாக இருக்குன்னா, இவங்கெல்லாம் என்ன முயற்சி பண்ணுறாங்கன்னா, அந்த எண்ணத்தை இல்லாமல் பண்ணிட்டா நாம் அமைதியாக வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியமே இல்லை. ஏனென்றால் எண்ணத்தை உங்களால் நிறுத்தவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எண்ணம் என்பது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏதாவது ஒன்றுனா நீங்கள் உங்களை அதை கட்டுப்படுத்திக்க முடியும். ஆனால் எண்ணங்கள் என்பது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவை அல்ல. எண்ணங்கள் என்பது வேறு ஏதோ ஒரு மூலத்திலிருந்து வருபவை, வேறு ஏதோ ஒரு சோர்ஸ் அதுக்கு இருக்குது. எனவே நீங்கள் அதுக்கு பொறுப்பாக முடியாது. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு டிராஃபிக்கான போக்குவரத்து மிகுந்த சாலையில் நீங்கள் போகும்போது, நடந்து போகும்போது, முன்னாடி நமக்கு வர்ற முன்னாடியும் பின்னாடியும் வர்ற வாகனங்களுக்கு நீங்கள் பொறுப்பில்லை. அதை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. எண்ணங்கள் அதை போன்றவை. நீங்கள் அதை எதுவும் கட்டுப்படுத்தவோ அல்லது நீங்கள் வழி நடத்தவோ முடியாது. மாறா நீங்கள் என்ன செய்யலாம்னா, அந்த போக்குவரத்தில் நீங்கள் எதன் மீதும் மோதாமல், எதுவும் உங்கள் மீது மோதாமல் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள முடியும். வாழ்க்கை அப்படிங்கிறது அதுதான்.
நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த சிந்தனை ஓட்டத்தில் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியுமே தவிர, நீங்கள் போக்குவரத்தை நிறுத்துவதைப் போல எண்ணங்களை நிறுத்த முடியாது. இரண்டும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடைவெளியை பற்றி நமக்கு தெரியாதது. எனவே ஒவ்வொரு முறை தியானத்தில் எண்ணங்களை கவனியுங்கள் என்று சொல்லும் போதும் அவர்கள் எதை குறித்து சொல்கிறார்கள், எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா எண்ணங்களை அல்ல. அதற்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் சொல்வது, அது இரண்டுக்கும் நடுவே ஒரு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளி தான் உங்களுடைய சொந்த இடம், நீங்கள் ஓய்வெடுக்கும் இடம் என்பதை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள், விளக்குகிறார்கள். இப்போ நாம் அந்த இடத்தை தான் நாம் பயன்படுத்த முடியுமே தவிர எண்ணங்களை நம்மால் பயன்படுத்த முடியாது. எண்ணங்களை நிறுத்தவோ அல்லது ஓடச் செய்யவோ அல்லது எண்ணங்களை நீங்கள் மாற்றவோ, ஒரு எண்ணத்தை இன்னொரு எண்ணமாக மாற்றவோ உங்களால் முடியாது. மாறாக நீங்கள் அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அமைத்துக்கொள்ள முடியும். இதுதான் எண்ணங்களுடைய இடைவெளிக்குள் இருக்கக்கூடிய ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.